விஞ்ஞான ரீதியாக இலத்திரன்களுடைய அசைவிற்கு வரைவு வரைகின்ற பொழுது இந்த காயத்ரி மந்திரத்தினை முறைப்படி அந்த அதிர்வுகளோடு செபிக்கின்ற அதிர்வும் இந்த இலத்திரன்களுடைய அதிர்வும் சமமாக இருப்பதை இன்று விஞ்ஞானம் கண்டுகொண்டிருக்கிறது. இந்த விஞ்ஞானத்தை எங்கள் ஞானிகள் மெஞ்ஞானத்தினால் உணர்ந்து எத்தனையோ கோடிக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்னே சூட்சுமமாக சொல்லி வைத்திருக்கிறார்கள். எங்களுக்குள்ளே பிரச்சனை என்ன என்று சொன்னால், நாங்கள் எதை சொன்னாலும் காரணம் கேட்போம், எதை சொன்னாலும் காரணம் கேட்போம். ஆனால் இந்த சுவாமி விஷயத்துல மட்டும் எங்களுக்கு பயம் இருக்கிறது. ஏனென்றால் எங்களுடைய வழிபாடு ஆரம்பமானதே பயத்தின் அடிப்படை. பயம், பக்தி, இந்த ரெண்டும் தான் வழிபாட்டிற்குரிய அடிப்படை. அப்ப இறைவனிடத்திலே இந்த பயத்தோடு நாங்கள் வழிபடுகின்ற பொழுது காரணம் கேட்காமல் எங்களை அறியாமலே நிறைய விஷயங்களை நாங்கள் பாரம்பரியமாக பரம்பரையாக தொன்று தொட்டு பின்பற்றி கொண்டு வருகின்றோம். அதிலே சூட்சுமமாக நிறைய விஷயங்கள் இருக்கிறது. நாங்கள் ஒவ்வொரு நாளும் சில விஷயங்களை பார்ப்போம். கிடைக்கக்கூடிய நேரங்களிலே எவற்றையெல்லாம் பார்க்க முடியுமோ அவற்றை பார்த்து கொண்டு போவோம். அந்த வகையிலே சங்கு மிகவும் முக்கியமானது, லட்சுமி கடாட்சமானது. எனவே அதை வழிபடுவது நாங்கள் முக்கியமான ஒரு விஷயம். வெற்றியினுடைய அடையாளமாக சங்கு ஊதப்படும். மகாபாரத களத்திலே உங்களுக்கு தெரியும், கிருஷ்ணனுடைய பாஞ்சசன்னியத்திலிருந்து வருகின்ற அந்த ஒளிதான் வெற்றி வாகையாக, வெற்றி ஒளியாக முரசொலி போல அந்த குருட்சேத்திர போர்க்களத்திலே ஒளிர்ந்து கொண்டிருந்தது. அந்த சங்கிற்கு அவ்வளவு சிறப்பு இருக்கிறது. இரண்டாவதாக இங்கு விநாயகர் பெருமான். நேற்று விநாயகர் பெருமானை எளிதாக வழிபடுவதற்கு நாங்கள் எங்களுக்கு எல்லோருக்கும் தெரிந்த ஒரு விஷயம், இந்த மஞ்சள் சாணத்தினாலே பிடித்தால் பிடித்த இடத்திலே நினைத்த மாத்திரத்தில் வந்து விடுவார் விநாயகர் என்று சொன்னேன். விநாயகருக்குரிய பத்திரங்களிலே முதன்மையான பத்திரம் அருகு. இந்த அருகம்புல்லை ஏன் விநாயகருக்கு நாங்கள் சாத்துகிறோம்? விநாயகருக்கு எத்தனை புஷ்பங்கள் இருந்தாலும் ஒரு அருகு வைத்தால் போதும், அத்தனை புஷ்பங்களையும் சாத்தியதற்கு சமன் என்று சொன்னால், அந்த அருகு விநாயகருக்கு சூட்டுவதற்கான காரணம் என்ன? புராண கதைகளிலே அனலாசுரன் என்கின்ற ஒரு அசுரன் பற்றிய கதை. எங்களுடைய புராணங்கள் நிறைய அசுரர்களுக்கும் தேவர்களுக்கும் இடையிலான யுத்தங்களை பற்றி சொல்லிக் கொண்டிருக்கு. இப்ப எங்களுக்கு சந்தேகம் வரலாம், இவ்வளவு அசுரர்கள் வாழ்ந்தார்களா, இவ்வளவு அசுரர்கள் இருந்தார்களா, அப்படியானால் தெய்வங்கள் எப்படி இருந்தார்கள், ஏன் தெய்வங்கள் தானே அசுரர்களுக்கு வரம் கொடுக்கிறார்கள், வரம் கொடுக்காமல் இருக்கலாமே, இப்படியெல்லாம் கேட்டா, இந்த அசுரர் தேவர் என்பது எங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய குணங்களை சொல்லும். ஒரு மனிதனுக்குள்ளே மூன்று குணங்கள் இருக்கு. சாத்வீக குணம், ராட்சச குணம், தாமச குணம் என்று மூன்று குணங்கள் ஒரு மனிதனுக்குள்ளே இருக்கு. இந்த மூன்று குணங்களும் சமமாக இருப்பவன் ஞானி. மூன்று குணங்களும் சமமாக இருப்பவன் ஞானி. இந்த மூன்றில் ஒரு குணம் யாருக்காவது மேலெழுந்து கொண்டேதான் இருக்கு.
ராட்சச குணம் மேலெழுந்தால் அவரிடத்திலே ராட்சச குணங்கள் அதிகமாக இருக்கும். தாமச குணம் மேலெழுந்தால் அவரிடத்திலே சோம்பேறித்தன்மை அதிகமாக இருக்கும். சாத்விக குணம் எழுகின்ற பொழுது இந்த ராட்சசமும் தாமசமும் இரண்டும் சேர்ந்து அவனை குழப்பிவிடும். ஆக இந்த மூன்று குணங்களும் சமமாக இருப்பது என்பது மிக அரிது. இறைவனிலே கூட மூன்று குணங்களின் அடிப்படையில் நாங்கள் இறைவனை வகுத்துக் கொள்கின்றோம். விநாயகர் சாத்வீக குணத்தினுடைய அடிப்படையிலே இருக்கிறார். இன்று இன்று இந்த ஆலயத்திலே சாத்வீக குணம், ரதத்திலே ஏறுகின்ற பொழுது, திருச்சூரக வேட்டைக்கு ஏறுகின்ற பொழுது ராட்சச குணத்தினுடைய அடையாளமாக விளங்குகிறார். அழித்தல் தொழில் செய்கின்ற பொழுது ராட்சச குணமாக மாறுகிறார். கடவுள் படிவங்களிலே பாருங்கள், வீரபத்திரர், ருத்ரமூர்த்தி, நரசிங்கர், காளி, இதெல்லாம் ராட்சச குணத்தினுடைய அடிப்படையில் இருக்கக்கூடிய தெய்வங்கள். பார்க்கின்ற பொழுதே ஒரு பயங்கரத்தை தோற்றுவிக்கும். அந்த குணம் எங்களுக்கு இடையிலே இருக்கின்றது. சாத்விக குணத்திலே பாருங்கள், இந்த லக்ஷ்மி, சரஸ்வதி, விநாயகர் பெருமான், சுப்பிரமணியர், பரமேஸ்வரன், இதெல்லாம் சாத்வீக குணத்திலே இருக்கக்கூடிய கடவுளர்கள். அதை பார்க்கின்ற பொழுதே எங்களுக்குள்ளே இனம் புரியாத ஒரு பக்தி மேலெழுகின்றது. தாமச குணம் எப்படி இருக்கும் என்று சொன்னால், உறக்கம் சயனமாகிய கோலங்களிலே இருக்கும். மகாவிஷ்ணுவினுடைய அனந்த சயன வடிவம், சிவபிரானுடைய தியானத்திலே இருக்கின்ற வடிவம், யோக ஆஞ்சநேயர், இதெல்லாம் தாமச குணத்தினுடைய வடிவம். பொதுவாக எங்களுடைய பெரியவர்கள் சொல்லிக் கொண்டு வருவார்கள், சிவபிரான் தியானத்தில் இருக்கும் படங்கள் வீடுகளிலே வைத்து வழிபடக்கூடாது அப்படி என்று சொல்லி. அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாது, தாராளமாக வழிபடலாம். அது தாமச குணத்தை காட்டுகின்றதே தவிர, சிவம் இருக்கும் இடத்திலே மங்களம் நிறைந்திருக்கும். சிவம் என்று சொன்னால் மங்களம் என்று பொருள். இந்த சிவபிரானை பாருங்க, தனக்கென்று எதுவும் வைத்துக் கொள்ளாதவன் சிவன். சிவபிரானில் இருக்கக்கூடிய சிறப்பே அதுதான், தனக்கென்று எதுவும் வைத்துக் கொள்ள மாட்டார். அவர் உடுத்துவது புலியினுடைய தோல், யானையினுடைய தோல், இதைத்தான் அவர் ஆடையாக உடுத்துவார். அணிவது பாம்பையும் எலும்புகளையும் மாலையாக அணிந்திருக்கிறார். உடலெல்லாம் பூசியிருப்பது சுடுகாட்டினுடைய சாம்பல். ஊமத்தை மலரை சூடுவார். இப்படித்தான் சிவன் இருப்பார். ஆனால் தன் அடியார்களுக்கு கேட்க கேட்க கேட்காமலே கொடுக்கக்கூடிய தாயுமானவன் அந்த சிவன். மூன்று வயதிலே ஞானசம்பந்தர் எப்படி பாடுகிறார்? தோடுடைய செவியன் விடையேறியோர் தூவன் மதிசூடி, தோடுடைய செவியன் விடையேறியோர் தூவன் மதிசூடி. அடுத்ததை பாருங்க, காடுடைய சுடலை பொடி பூசியன் உள்ளம் கவர்கள். காடுடைய சுடலை, அந்த மூன்று வயசு குழந்தைக்கு தெரிந்து இருக்கிறது. இறைவன் பூசி இருப்பது சுடுகாட்டினுடைய சாம்பல், காடுடைய சுடலை பொடி பூசியின் உள்ளம் கவர்கள். அப்படியே இன்னொரு பாடல் பாருங்க, சுந்தரருடைய நத்தார்படை ஞானன் பசு. அந்த பதிகத்தினுடைய கடைசியில பாருங்க, செத்தாரெலும் வணிவான் திருக்கேதீச்சரத்தானே. எங்கிருந்து பார்க்கிறேன்? ராமேஸ்வரத்திலிருந்து பார்க்கிறார். ராமேஸ்வரம் ஆலயத்திலிருந்து இங்க இருக்கக்கூடிய திருக்கேதீச்சரத்தை பார்க்கிறார் சுந்தரர். செத்தார் எலும்பு, செத்தவர்களுடைய இறந்தவர்களுடைய எலும்பை ஆபரணமாக அணிவான் திருக்கேதீச்சரத்தானே. அப்ப இறைவன் தனக்கென்று எதுவும் வைத்திருக்க மாட்டான். அவனுக்கு பொன் பொருள் ஆடை ஆபரணங்களிலே ஆர்வம் கிடையாது. தன்னை நாடி வருபவர்களுக்கு நிம்மதியை கொடுப்பவன் சிவன், முத்தியை கொடுப்பவன் சிவன், சித்தியை தருபவன் சிவன், ஆனந்தத்தை அவன் சத் சித் ஆனந்தமாக இருப்பவன். இதுதான் இறைவனுடைய இயல்பு, தாமச குணத்தினுடைய இயல்பு.